பாழி அகலும் எரியும் திரிபோலிட்டு ஊழி அகலும் புறவினை நோய் பல வாழி செய்து அங்கி உதித்த அவை விழும் வீழி செய்து அங்கி வினை சுடுமாமே. குழியுமாக ஓமகுண்டமும் அந்த அகலில் எரியும் திரி போன்ற ஆல் அத்தி போன்ற மரங்களின் குச்சிகளால் வேள்வித்தீ வளர்த்தால் வினைப்பயனால் விளைந்த நோய் பலவும் வீழ்ந்துபடும், பிறவித் துயர் அகலும். அவ்வேள்வித்தீ வினைப்பயனை சுட்டெரிக்கவும் வல்லதாகும். All sins fly like the wick fast consumed in flame. All diseases fade that karma brings in its wake. They fade and fall in the flaming sacrificial pyre. And all evils are scorched that our karmas make. பெரும் செல்வம் கேடென்று முன்னே படைத்த அரும் செல்வம் தந்த தலைவனை நாடும். வரும் செல்வத்து இன்பம் வரவிருந்து எண்ணி பெரும் செல்வத்து ஆகுதி வேட்க நின்றாரே. பொன் பொருள் என்று தேடி வைத்த பெரிய செல்வமெல்லாம் துன்பத்தையே தரும். எனவே முன்னே அருளப்பட்ட அருட்செல்வம் அருளிய இறைவன் திருவருளை நாடுங்கள். இனி தொடரும் செல்வப் பயனையும் பேரின்பப் பயனையும் எண்ணியே இப்பெரு செல்வங்களை தரவல்ல வேள்வியை அந்தணர் விரும்பச் செய்கின்றனர். Amassed wealth, a curse so held with poignance. They sought the Supreme who graced this wealth. Eager to earn the everlasting wealth, they kept building the wealth, giving sacrificial pyre.
வேள்வித் தலைவன் ஓம் நமசிவாயம். ஒண் சுடரானை உலப்பிலிநாதனை ஒண் சுடராகி என் உள்ளத்திருக்கின்ற கண் சுடரோன் உலகேழும் கடந்த அத் தண் சுடர் ஓமத் தலைவனும் ஆமே. அழகிய ஒளிச்சுடர் போன்றவனை, அழிவில்லாத ஆனந்தத் தலைவனை, உள்ளத்தின் உள்ளே ஒளிவிடும் ஆத்ம ஜோதியாக அமர்ந்திருக்கின்ற கண்ணனும் மூவொளிச் சுடராக இருக்கின்ற முதல்வனான சிவனே, உலகும் பரவி இருக்கின்ற குளிர்ந்த அருட்பார்வை கொண்டவன் அவனே வேள்விக்கும் தலைவனாவான்.
The golden effulgence he be, the endless entity, the glowing flame he be, residing deep within me. His glow permeates all the seven worlds. He be the presiding lord of the sacrificial pyre, the one with the radiant eyes.
செம்பொன் ஜோதி அவன். ஓமத்துள் அங்கியுன் உள் உளன் எம் இறை, ஈமத்துள் அங்கி ரதம் கொள்வான் உளன், மத்துள் அங்கி விளைவு வினைக்கடல், கோமத்துள் அங்கிக் குரைகடல்தானே. வேள்வித் தீயினுள் மறைந்திருக்கும் சிவன் இறுதி நாளில் சுடுகாட்டில் எரியும் நெருப்பிலும் விரும்பியிருப்பவன். நூலாக இருப்பது நெய்யப்பட்ட ஆடையாக மாறிய பிறகு வலிமை அடைவது போல வினைப்பயனாகிய கடல் அதனை அழிப்பதும் ஆன்மாவுக்கு வலிமை சேர்ப்பதும் வேள்வி தீ வளர்க்கும் பெருநெருப்பாகும். He is the glow within the flame. He is the chariot of fire in the final journey. Even as the thread that becomes the cloth, the flame from the pyre incinerates the ill deeds and empowers the Atma.
அங்கி நிறுத்தும் அருந்தவர் ஆரணத்து அங்கி இருக்கும் வகை அருள் செய்தவர் எங்கும் நிறுத்தி இளைப்பப் பெரும்பதி பொங்கி நிறுத்தும் புகழதுவாமே. தீ மூட்டி வேள்வி தீ தவத்துக்குத் தலைவனாக இருப்பவன் தவயோகியாகிய சிவபெருமான். அந்த வேள்வியைச் செய்பவன் சிவாகமம் அருளிய சிவபெருமான். அந்த வேள்வித் தவம் எங்கும் நடக்க வினைகள் அற்று ஆன்மாக்கள் சிவப்பெரும்பதியில் தங்கி இளைப்பாறச் செய்பவனும் அவனே. வேள்வியால் விளையும் பயன் இதுவே ஆகும். Flame established in the pyre by the most penitent, the Vedic leader, flame intrinsic blessed by the cosmic supreme. He makes the beings dwell in the pure bliss as incurred by the pyre. Thus it is this the true benefit of the erupting flame from the pyre.